Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வடகறியும் தோசையும் தான் வந்து பண்ணியிருந்தேன். என்னுடைய ஸ்டைலில் வந்து நான் சிம்பிளாக வந்து எப்படி வடகறி பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து நான் ஒரு 3 மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரே ஒரு வரமிளகா மட்டும் போட்டு அதை பல்சில் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பு 3 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அந்த ஊற வச்ச கடலைப்பருப்பையும் எடுத்து மிக்சி ஜாரில் எடுத்து எல்லாத்தையும் வந்து போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து இந்த இதுக்கு பருப்புக்கு வந்து உப்பு போட்டுக்கிட்டேன். வடகறிக்கு வந்து உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா வந்து நம்ம அந்த வடகறியில் வந்து உப்பு சார்ந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, லைட்டாக கொர கொரன்னு வந்து அரைக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதை ஒரு பவுலில் வந்து நான் மாற்றிக்கிறேன். எல்லாத்தையும் வந்து மாற்றிக்கிட்டு தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வந்து நான் காய வச்சுக்கிறேன். காய வச்சுக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி ரவுண்டாக எடுத்து நான் எல்லா வடகறியும் வந்து தட்டிக்கிறேன். வந்து எல்லாத்தையும் அப்படியே வந்து நான் வந்து தட்டிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு 4 இது வந்து இந்த மாதிரி நான் தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டு கப்பில் எனக்கு இவ்வளோ தான் வந்து வந்துச்சு. அதை ஒரு 2 நிமிஷம் வந்து வேக விட்டுட்டு அதை அப்படியே வந்து நான் திருப்பி போட்டுக்கிறேன். வந்து ரொம்ப நேரம் வந்து கருகக்கூடாது, லைட்டாக வந்து வெந்தால் மட்டும் போதும். அந்த பருப்பு வந்து கடலைப்பருப்பு வந்து வெந்தால் மட்டும் போதும். இப்போ எல்லாமே வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு பவுலில் வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். அது நல்லா சூடு ஆறட்டும் கொஞ்சம் நேரம். நம்ம வடகறி தாளிக்கிற வரைக்கும் அந்த சூடு ஆறட்டும். இப்போ ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வடகறிக்கு தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெயை ஊற்றிட்டு ஒரே ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சோண்டு வந்து கல்பாசி போட்டுக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு வந்து போட்டுக்கிறேன். தாளிக்கிற பொருள் எல்லாமே போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் வந்து 2 வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு இன்ச்சு ஒரு கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை ஒரு இன்ச்சு கைப்பு எடுத்து போட்டுக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகா, குட்டி குட்டி பச்சை மிளகா வந்து போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வதக்கி விடணும். ரொம்ப வெங்காயம் வந்து கருகிற அளவுக்கு வந்து வதக்கக்கூடாது. லைட்டாக வந்து கண்ணாடி பதம் அளவுக்கு வந்து வதக்குனா போதும். வெங்காயம் வந்து சாப்பிடையில் வந்து நல்லா கடிப்படணும், அப்போ தான் வடகறி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டே ரெண்டு குட்டி தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் வந்து போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு இந்த வெங்காயமும் தக்காளியும் வந்து வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் இந்த வடகறிக்கு தேவையானது. அதை நல்லா கிண்டி விட்டுட்டு அந்த தக்காளி வந்து நல்லா வேகிறதுக்கு வந்து ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுக்கிறேன். மூடிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு தக்காளியும் வெங்காயமும் நல்லா வந்து வேகட்டும். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாடையும் வந்து நல்லா போகட்டும். ஒரு நிமிஷம் வந்து நம்ம மூடி வச்சுக்கிடுவோம்.
மூடி வச்சதுக்கப்புறம் இந்த வடகறிக்கு வந்து ஒரு தேவையான ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பத்தை தேங்காவை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு 3 பூண்டு போட்டிருக்கேன். ஒரு அரை இன்ச்சு வந்து இஞ்சி போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகு போட்டிருக்கேன். நம்ம இந்த மாதிரி அரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா வந்து இந்த வடகறி வந்து கறி குழம்பு ஸ்மெல்லோடு வந்து நல்லாயிருக்கும். நான் எப்பயுமே வடகறி வந்து இப்படி தான் வந்து பண்ணுவேன். கறி குழம்பு ஸ்மெல் வாடையோடு வந்து இந்த வடகறி சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வடகறி வந்து நிறைய விதத்தில் வந்து பண்ணலாம். நான் எப்பயுமே இப்படி தான் வந்து பண்ணுவேன், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம இப்போ தக்காளி எல்லாமே நல்லா வந்து வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்ச மசாலா வந்து நான் அதை அப்படியே வந்து ஊற்ற மாட்டேன். கொஞ்சோண்டு பால் எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த மசாலா வந்து தேங்காய் வந்து பாலாக எடுத்து வச்சுக்கிட்டு இந்த வடகறிக்கு தேவையானது ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து போட்டுக்கிறேன். வடகறி வந்து காரமாக இருந்தால் தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் போட்டுட்டு நம்ம வடிகட்டி வச்ச பாலையும் எடுத்து ஊற்றிக்கிறேன். அந்த மசாலா தேங்காய் பால் எடுத்து வச்சோம்ல, அந்த தேங்காய் பாலையும் எடுத்து ஊற்றிக்கிட்டு நல்லா ஒரு 2 டம்ளர்கிட்ட தண்ணி வந்து கொஞ்சம் நிறையா வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அந்த மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷம் வந்து மூடி வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். மூடிட்டு நம்ம இப்போ இந்த வடகறி எல்லாத்தையுமே நம்ம அந்த பருப்பு வந்து அடை மாதிரி தட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்து குட்டி குட்டியாக வந்து ரொம்பவும் குட்டி குட்டியாக நைஸாக ஆக்கக்கூடாது, கொஞ்சம் பெருசு பெருசாக போடணும். ஏன்னா நம்ம அடுத்து வந்து நம்ம வந்து அதை வேக வைக்கத்தான் போகிறோம். வேக வைக்கல எல்லாமே வந்து நல்லா மசிஞ்சிரும் அந்த பருப்பு எல்லாமே வந்து. அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்து போட்டுக்கிறேன். எல்லாத்தையுமே வந்து சூடு நல்லா ஆறி இருக்கும். நம்ம கையிலேயே வந்து இந்த மாதிரி வந்து உதிரி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆடை பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி ஆடை பிரிஞ்சு வந்தாலே வந்து மசாலா வாடை எல்லாமே வந்து போயிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ எல்லாமே ஆடை பிரிஞ்சு போயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம உதிர்த்து வச்சுருக்க அந்த பருப்பு இருக்குல்ல, கடலை பருப்பு, அதை எடுத்து நம்ம வந்து அந்த வடகறியை எடுத்து நம்ம வந்து அந்த கொதிக்கவும் அதில் எடுத்து நம்ம போடணும். போட்டோம் அப்படின்னா வந்து போட்டுட்டு கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து அந்த வடகறி வந்து நல்லா திக்காயிரும். ஏன்னா நம்ம பருப்பு போட்டிருக்கோம், கடலை பருப்பு போட்டு நம்ம வேக வச்சு போட்டிருக்கோம். அதுலேயே வந்து அப்புறம் தேங்காய் பால் ஊற்றிருக்கோம். அதுலேயே வந்து வடகறி வந்து திக்காயிரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பால் எடுத்து இந்த வடகறி பண்ணணும் அப்படின்னா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாமே வந்து நான் போட்டுட்டேன். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சோம் அப்படின்னா அந்த பருப்பு எல்லாமே நல்லா சேர்ந்து வெந்துடும். எல்லாமே சேர்ந்துரும் வந்து நல்லா திக்னஸாக ஆயிரும். சாப்பிட்றதுக்கே அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பயுமே வந்து வடகறி இப்படி தான் வந்து வைப்பேன். நல்லா கறிக்குழம்பு வாசமாக இருக்கும் இந்த வடகறி வந்து. நீங்கள் ஒரு தடவை இதே மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து kitcha veedu channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ வடகறி வந்து ரெடி ஆயிருச்சு. அடுத்து வந்து தோசை ஊற்றிக்கிறேன் வந்து.
இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசையும் வடகறியும் தான் எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து பண்ணினேன். இப்போ தோசை ஊற்றிக்கிட்டு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், சர்வ் பண்ணி காட்டுறேன். இப்போ தோசை வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்து வடகறி வச்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறிக்குழம்பு வாசத்தோடு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்கள், அதை நான் எடுத்து நான் சர்வ் பண்ணிக்கிறேன். என் பசங்களும் இன்றைக்கி வடகறி வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நல்லா வாசமாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்கள். அந்த பருப்புலாம் நல்லா வெந்து போய் நல்லா கெட்டியாக ஆயிருச்சு வந்து வடகறி வந்து. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு.